ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சின்ன டே vlog தான். வீட்டு வேலைகள் தான். பாப்பாங்க ரூமெல்லாம் வந்து பீரோவில் துணியெல்லாம் கலைச்சி வச்சுட்டாங்க. அது வந்து க்ளீன் பண்ணி செட் பண்ணி வைக்கிற வேலை. அப்புறம் கொஞ்சம் துணி, இந்த துணி துவைக்கிற வேலை தான். அந்த வேலை முடிஞ்சிருச்சுனாலே எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாயிருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல வீடியோஸாக கொடுப்பேன். சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வைஷு ஸ்கூலில் கொண்டு வந்து விடுறதுக்காக வந்திருந்தேன். அவளும் வந்து அவள் பிளேஸ் வந்தோன்னா பசங்கள்லாம் நகர்ந்துடுறாங்க. கரெக்டாக அந்த கார்னரில் தான் உட்காருவாளா. இந்த பசங்களாம் கரெக்டாக வந்ததுமே வந்து இடம் விட்டுறாங்க உள்ளே போகிறதுக்காக. அப்புறம் எல்லா பசங்களுக்கும் பாய் சொல்லிட்டு எல்லாரும் குழந்தைங்களும் ஜாலியாக பாய் சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு குழம்பு செய்யலாம், அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து வெண்டைக்காய் தான் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வெறும் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து போட்டு வணக்கி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி பருப்பு வந்து வேக வச்சு வச்சிட்டேன். மைசூர் பருப்பு தான். தக்காளி, சீரகம், அப்புறம் வந்து பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. தாளிக்கிற வேலை மட்டும்தான். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து தாளிச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் மசாலாவோட செஞ்சுருக்கேன்னா அதனால கொஞ்சம் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வெங்காயமெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளியும் வந்து சேர்த்திக்கிறேன். தக்காளியோட சேர்த்தி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து கறி மசாலா தூள், கறி மசாலா போட்டு இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் லேசாக வணங்கட்டும். தக்காளி மசிகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுன்னா அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்னும் க்ளீன் பண்ணல, பாத்திரம் மட்டும்தான் கழுவி வச்சுருக்கேன். சமைச்சிட்டு அதை க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லி விட்டு வச்சுருக்கேன். இப்போ லேசாக வணங்கிருச்சு. இந்த தக்காளி கொஞ்சம் காய் வாட்டில் இருந்துச்சு. நேற்றுக்கு வாங்கிட்டதை கொஞ்சம் நல்லா கொலகொலன்னு இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் மசிஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் காய் வாட்டில் இருக்கங்காட்டிக்கு மசியவே மாட்டேங்குது. நானும் 2-3 வாட்டி கிளறி கிளறி பார்த்தேன். சரி வெண்டைக்காய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு வச்சேன்ல, அது போக கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை ஏன் வச்சுக்கிட்டே இருந்தால் அது வீணாக போயிடும். அதனால் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சம் நேரத்தில் மூடி வச்சிடலாம். வெண்டைக்காய் பொரியல் ஆயிரும். இன்னொரு பக்கம் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு ஆயிடுச்சு. பருப்பு தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்திக்கலாம். வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். தக்காளி வந்து பருப்புலேயே போட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதை நான் வேக வச்சுட்டு அதனால் வந்து தக்காளி போடல. சாம்பார் பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சாம்பார் பவுடர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வரமிளகா போடுறதுக்கு பதிலாக இது சாம்பார் பவுடர் போட்டால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பருப்பு கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம். தாளிச்சதை எடுத்து ஊற்றி கடைஞ்சிக்கலாம். தாளிச்சதை எடுத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். இது கடைஞ்சிட்டோம்னாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவைன்னா கொஞ்சம் புளி கூட சேர்த்திக்கலாம். இது வயிற்றுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து மைசூர் பருப்பு அடிக்கடி செய்கிறது. அப்புறம் லேசாக வந்து இந்த மத்து வச்சு இந்த மாதிரி கடைஞ்சி விடலாம். கொஞ்சம் நேரத்தில் மத்து கடைஞ்சி விட்டோம்னாக்கா பருப்பு ரெடி ஆயிரும். மூடி வச்சிடலாம்.
இன்னொரு பக்கம் காயும் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. பிரக்யாக்கு வேறு டைம் ஆகிட்டே இருக்குது. காய் நல்லா கிளறி விட்டுருக்கலாம். இது லேசாக இந்த சட்டி வந்து அடி பிடிக்குது. அப்புறம் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இனி மூடி வச்சுட்டு சாப்பாடு குழம்பு கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வந்து வந்து அடுப்பு வந்து க்ளீன் பண்ணணும். பிரக்யாவை கூப்பிட்டு வந்துடலாம். பிரக்யா கூப்பிட்றக்காகவும் வந்துட்டேன். கரெக்டாக நான் வந்துக்கிட்டே இருந்தேன். பாதி வழியிலேயே வந்து அந்த அங்கிள் கூப்பிட்டு வந்துட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு பசங்களை எல்லாம் கூப்பிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டு இருந்தேன். எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தீபாவளி வரதுனால கொஞ்சம் இந்த குப்பை கூடமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லை கம்முனு இல்லை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லைனாக்கா நீட்டாகவே இருக்காது, குப்பையாகவே தான் இருக்கும். அப்புறம் வந்து ரூம் க்ளீன் பண்ணலாம். நான் வந்து பீரோ வந்து க்ளீன் பண்ணாதான், க்ளீன் பண்ணி வச்சு ஒரு 2-3 நாளைக்கு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெயில் கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து பேக் பண்ணணும். அந்த யூனிஃபார்ம் எல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டோம்னாக்கா, ஸோ நீ குளிர்கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே எடுக்கணும். அதனாலேயே கொஞ்சம் பார்த்து அந்த பீரோலாம் இருக்கிற பார்த்து கொஞ்சம் துணிங்கெல்லாம் எடுத்து அடக்கி வச்சுட்டு இருந்தேன். என் மவ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் கலட்டி பீரோக்குள்ளே வைக்கிறதே வழக்கமாகி போச்சு. துவைக்கிற போட்டால் தானே துவைச்சி வைப்பேன். பீரோக்குள்ளே வச்சாக்கா அது எப்படி தெரியும்? இதில் வந்து துவைச்ச துணி எது துவைக்காத துணி எதுன்னு எனக்கு நிஜமாலுமே தெரியல. நான் அதை மோந்து மோந்து பார்த்துட்டு அப்புறம் எடுத்து வைக்கிறேன். நான் வந்து செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ட்ரெஸ்ஸுங்களை எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு சில ட்ரெஸ்ஸுங்களை வந்து துவைக்காமையே போட்டு எடுத்து வச்சுருக்கிறாளுங்க. வெளியே போயிட்டு வராங்க, அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து துவைக்கிற போட்டால் தானே ஆகும். துவைக்கிறக்கே போடுறதில்ல. நானாக பார்த்து அந்த ட்ரெஸ்ஸுங்களை வந்து கரெக்டாக பார்த்து எடுத்து துவைக்கிற போட்டாதான். எல்லா பசங்களும் இப்படியே தான் எனக்கு நிஜமாலுமா பாடாப்படுத்துகிறாங்க. அவங்க ரூம் வந்து அந்த புக் செல்ஃபில் இருந்து எல்லாமே வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சாதான், இல்லைனாக்கா நீட்டாகவே இருக்காது. எத்தனை வாட்டி சொன்னாலும் எல்லா பசங்கள்லாம் இப்போ புரிஞ்சுக்கிற பசங்க செய்வாங்க செய்வாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் என் பசங்க செய்யவே மாட்டேங்கிறாங்க. நானே எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் வந்து கோவத்தில் எடுத்து தூக்கி கூட வெளியே வீசி பார்த்துட்டேன். ஆனால் வந்து இந்த பசங்க வந்து திருந்துற மாதிரி தெரியல. அதனால நான் எப்பயாவது ஒருக்கா எனக்கு டைம் கிடைக்கும் போது தான் எடுத்து வைக்கிறது. இப்போ தீபாவளிக்கு வந்து வீடுங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ண முடியும். ஒரே மட்டும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இவங்க ரூமு, என் ரூமை வந்து அன்றைக்கே க்ளீன் பண்ணிட்டேன். இவங்க ரூம் அந்த மேலே ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு என்னைக்கு டைம் கிடைக்குன்னு தெரியல. துணி தைக்கிற சக்கரில் இன்னும் வந்து க்ளீன் பண்ணாமையே இருக்கேன். அப்புறம் பிரக்யாவோட ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டு அதுவும் வந்து மடித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நல்லா வெளியே போட்டு போகிற ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து கீழே எடுத்து வச்சுட்டு தீபாவோட ட்ரெஸ் எல்லாம் ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு இவங்க இவளோட ட்ரெஸ்ஸு ரேக்கில் எவ்வளோ இடம் இருந்திருக்கு பாருங்க. ஆனால் வந்து இவங்க ட்ரெஸ்ஸு ஒழுங்காக நீட்டாக வைக்காதனாலேயே கசகசன்னு இருக்கு. என்னால் உட்காரவே முடியல, இடுப்பு வலி எடுத்துக்கிச்சு. உட்காந்து மெதுவாக அதெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு தடுமாறி தடுமாறி தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரே மட்டும் செய்ய முடியறதில்ல. பாருங்க, நான் அப்படியே இடையில இடையில வந்து இடுப்பில் கை வைப்பேன். என்னால் முடியல, அப்படியே தடுமாறுறேன் நான் இந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கு. பல்ல கடிச்சிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த பசங்க பண்ணுறது அப்பா என்னால் முடியல, எங்கேயாவது ஓடி போயிடலான்னு இருக்குது. அவங்க அப்பா இருக்கும்போது சொல்லுவார், நீ செய்ய வேண்டியதானே செய்ய வேண்டியதானே. அதே தான் இவளுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. என்ன வேலை வாங்குறதுலேயே தான் எல்லாரும் குறியா இருக்கிறாங்களே தவிர அவங்க வேலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. அப்புறம் ஒரு வழியாக கிச்சனில் இந்த இதெல்லாம் மூடி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பீரோக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த குளிர்கால ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
அப்புறம் துணி தைக்கிறதுக்கு வேறு துணியும் கொஞ்சம் இருந்துச்சு. இது என்ன தொங்கிட்டு இருக்குது ஃப்ரிட்ஜ் மேலே, என்னமோ தொங்கிட்டு இருக்குது, துப்பட்டா என்னமோ தொங்கிட்டு இருக்குது. நீங்கள் எதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. என் பிள்ளைங்க ஷால் மாதிரி எடுத்து என்னமோ தொங்க வச்சுருக்கிறாங்க, அது நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் துணிங்கெல்லாம் கொஞ்சம் பேண்ட்டு, நான் என் மிஷின் வேறு இந்நேரம் பார்த்து இந்த நூல் கட்டாயி கட்டாயி வந்துருக்கு. என்னடா ஏன் இந்த மாதிரி கட்டாதுன்னு எத்தனை வாட்டி நானும் கழட்டி கழட்டி மாற்றி மாற்றி தைச்சி தைச்சி பார்த்தா அது ஒழுங்காக தைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நூல் கண்டவே மாற்றினேன். நூல் கண்டு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தைச்சுது. சில சமயம் அப்படி தான் மக்கார் பண்ணோம். நான் எப்பயுமே வந்து தைச்சிக்கிட்டே இருந்தால் நீட்டாக தைக்கும். இந்த அவசரமாக துணி வருது பார்த்தியா, அப்போ வந்து தான் இந்த மிஷின் வந்து என்னை ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணி விட்ருவோம். வேலை செய்யறது கூடாது. நான் கட் பண்ணி கட் பண்ணி அதை எடுத்து எடுத்து போட்டு மறுபடியும் அது உள்ளே இது பண்ணி விட்டு தைச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி வெளியே போகலான்னு சொல்லி இந்த பக்கத்து வீட்டுக்கார பசங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக என்னோடய வேலைங்கள்லாம் முடிச்சுட்டு நானும் வீடியோஸ் எடிட் பண்ணி போகலாம் அப்படின்னா அப்புறம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாளுங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு நாளைக்கான போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் துணிங்கெல்லாம் வந்து அந்த மிஷின் நூல்கண்டையே மாற்றிட்டேன். நூல்கண்டு மாற்றிட்டு தைக்கலான்னு பார்த்தாக்கா பாபின் ஒர்க் ஆகல. என்னடா இது, எனக்கு என்ன வந்தடா சோதனை அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிஜமாலுமே இன்றைக்கி தைக்க பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு துணி தைக்கிறதுக்கு இன்றைக்கி நான் பட்ட பாடு அப்பா போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்டா இந்த மிஷின் எப்பயுமே அந்த ரிப்பேர் பண்ணாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் வந்து அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கலனாக்கா என்னோட மிஷின் வந்து தைக்கவே தைக்க மாட்டேங்குது. நானும் நோட் பண்ணிட்டேன். அது சும்மா ஒரு ரெஸ்ட்டு கொடுத்தா தான் வந்து துணி கம்முன்னு தைக்குது. அப்புறம் இந்த சாரீஸ் எல்லாம் வந்து இது கிச்சனில் வந்து மேலே இது ஸ்க்ரீன் மாதிரி போடுறதுக்காக வந்து இந்த சாரீஸ் எல்லாம் இந்த ஸ்க்ரீன் துணியெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். இந்த துணி போட்டுமா இந்த துணி போட்டுமான்னு என் மாவை வந்து என்னை கேள்வி மேலே கேட்டுக்கிறா. நானும் குளிக்கிறதுக்காக தண்ணி வச்சுருந்தேன். சரி இவங்க ரெண்டு பேரும் குளிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தாக்கா அவங்க வந்து என்னை வந்து பாடாப்படுத்துறாங்க. நீ துணி அப்புறமா தைப்பிய, முதல்ல எனக்கு துணி வந்து சொல்லு, நான் எந்த துணி போட்டுன்ட்டு. என் வீட்டில் இருக்கிறதுக்கு எந்த துணி போட்டால் என்ன, அதை வந்து என்னை கேள்வி கேட்க. நான் துணி இப்போ தான் மடிச்சு வச்சுட்டு வந்தேன். அந்த துணியெல்லாம் எடுத்து களைச்சி செக் பண்ணி வச்சுட்டு உட்காந்துக்கிறேன். அப்போ இந்த பிள்ளைங்களோட ஒரு 4-5 சாரீஸ் இருக்கும். அந்த மாதிரி லைன் கோட் அடித்து கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதை அடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி, இந்த பேண்ட்டு டிஷர்ட்டு இந்த மாதிரி எல்லாம் நிறையா வந்துருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் அடிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து ப்ளவுஸ் சாரீஸ் எல்லாம் தைக்கிறதில்ல. இப்போ இடுப்பெல்லாம் வலிக்குது. எனக்கு தேவைன்னா தைச்சிக்கோ, மற்றபடி வேறு யாருக்கும் நான் தைக்கிறது கிடையாது. நிறையா பேர் கேட்டீங்க ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் தைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆரி ஒர்க்கெல்லாம் நம்மளுக்கு வர்றதில்லை சிஸ்டர். நான் இது வரைக்கும் தைச்சதே கிடையாது. அது வேணுனாக்கா நம்ம அந்த ஃபெவிக்விக் வச்சு கம் வச்சு இப்போ இது வேணால் வச்சுக்கலாம். அது வேணால் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இன்றைக்கி டே விலாக் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சாப்பாடு வந்து பருப்பு வச்சு வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். நைட்டுக்கு ஏதாவது சாப்பாடை மத்தியானமே வச்சுட்டு நைட்டு உட்காந்து துணி தைக்கணும். அதனாலேயே வந்து ஒரே முட்டா வேலையை முடிச்சிட்டேன். இனி நைட்டுக்கு வந்து ஃப்ரீ. மணி பார்த்திங்கன்னா மணி 6 ஆக போகுது. இப்போ வீடியோஸ் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேனாக்கா நம்ம ஃப்ரீயாகிடுவோம். ஏதாவது கொஞ்சம் நேரம் பாட்டு கேட்டு இல்லைன்னா படங்கன்னா பார்த்துட்டு துணி தைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த 2-3 நாள், இனி 4 நாள் தான் இருக்குது. 4 நாளுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடணும், எல்லா வேலையும் முடிச்சிடணும். இதில் வேறு இந்த பிள்ளைங்க வெளியே கூட்டிகிட்டு போகணும் வேறு ராவடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்னதுக்கு தான் செலவு பண்ணுறது எனக்கு தெரியல. பைத்தியம் முடிச்சது இந்த பிள்ளைங்களோட பண்ணுற சித்திரவாதை. காலைல மடித்து வச்ச துணி எடுத்து வைங்கடினா அதையும் எடுத்து வைக்கல. பாப்பா வந்து துணியெல்லாம் எடுத்து வை வா. அவ்வளோதான், இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். துணி கொஞ்சம் முடிச்சிட்டேன்னா ஃப்ரீ. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக பேசலாம், வீடியோஸுக்கு ஜாஸ்தி வரும். ஓகே சரியா? துணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வை.
वो सेट करेगी, मैं वो मर्च के सेट करूंगी। वो खाना खा रही है।
இவளையே தான் இப்படியே தான் இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பாளுங்க. சரியா? சரி சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.